சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று மணிவாசகப் பெருமானுடைய குருபூசை நாள். இந்நாளிலே நடைபெறும் திருவாசக முற்றோதல், சாந்தலிங்க பெருமானுடைய மாதம் மகம் நாள் வழிபாடு, வேள்வி, திருமஞ்சனம், பேரொழி வழிபாடு, அம்பலவான திருமஞ்சனத்தையொட்டி நடைபெறும் 6 கால வேள்விகளில் 108 சங்குகள் வைத்த முதற்கால வேள்வி, அன்னம்பாழிப்பு ஆகியவை பேரூராதீன வளாகத்தில் நடைபெறுகின்றன. மாலையில் இரண்டாம் கால வேள்வியும் தவத்திரு சாந்தலிங்கடிகளார் மேல்நிலைப்பள்ளியின் இலக்கிய மன்ற தொடக்க விழாவும் நடைபெறுகின்றன. பேரூர் ஆதீனம் குருந்தம் அமைப்பிலே இன்று மணிவாசக பெருமானுடைய குருபூசை விழாவும் நடைபெறுகின்றது. இவ்வனைத்து நிகழ்வுகளிலேயும் அன்பர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல் குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.